ஓம் நம சிவாய.
என்று நமது கோரக்க சித்தனுடைய அன்னதான குடில் தினந்தோறும் அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு.
வணக்கம், நம சிவாய. நான் சாமி உதயானந்தகிரி பேசுகிறேன். வெள்ளிங்கிரி மலை கோரக்க சித்தனுடைய அன்னதான குடியில் இருந்து இப்போ என்ன வேண்டுகோள் அப்படின்னா, நம்மளுடைய கோரக்க சித்தனுடைய ஆசிரமத்தில் இப்போ கலசந்தான் வச்சு நம்ம பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம்.
அந்த அன்னதானத்துக்கான இன்றைய காலகட்டங்களில் இன்றைக்கி நிறையா பக்தர்கள் இங்கே வந்திருக்காங்க. நம சிவாய.
இப்போ கோரக்கர் வந்து எங்களுக்கு உத்தரவு கொடுத்த மாதிரி எங்களுக்கு நான் கேட்டேன், அவர் உத்தரவு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி கலசம் எடுத்துட்டு கோரக்கருடைய ஒன்றை அடியில் பஞ்சலோக சிலை, அந்த பஞ்சலோக சிலையை செஞ்சோம்னா பூஜை புனஸ்காரங்கள், ரெண்டாவது அபிஷேகங்கள், இது எல்லாம் அவர் கொடுக்கும்போது இன்னும் நீரோட்டமாக இருக்கும் அப்படிங்கிறது அவர் உணர்த்தியிருக்கார். நிறையா என் கண்ணை எனக்கு செய்தியாகவும் காட்டி காட்டியிருக்காங்க. அதனால தான் அவருடைய சிலை செய்வதற்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் உங்களுடைய நண்பர்களும் எல்லா அடியார்களும் சிவபக்தர்களும் இந்த சிலைக்கு உதவி செய்யணும். அப்போகும்போது எல்லாத்துடைய உதவியும் அந்த இடத்துல இருக்கிறதுனால.
ஓம் நம சிவாய.